ஐயோ ஐயோ, வயல்ல ஏதோ கொஞ்சம் தண்ணி விடுவான்னு பார்த்தா இந்த நெல் முழுகிற அளவுக்கு இந்த ஆள் தண்ணியை விட்டுவிட்டு எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. யோ லிங்கம், யோ லிங்கம், யோ
என்ன இந்த தம்பி இப்படி கத்திக்கிட்டு கிடக்குது? எப்பா தம்பி,
என்னையா என்னையா பண்ணி வச்சிருக்க நீ?
என்னப்பா நான் என்னப்பா பண்ணேன்?
ஓ, உனக்கெல்லாம் மண்டையில கூறு இருக்குதா இல்ல இதெல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் வேலைக்கு வரியா நீ?
தம்பி இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் தெளிவா பேசுங்கப்பா, இப்படி வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க.
யோ வயல பாத்தொலையா.
ஐயோ அப்பா மன்னிச்சுப்பா.
என்ன மனுஷா? யோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லையா, இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி எல்லாத்துக்கும் நெல்லு போட்டு விட்டுருக்கேன்யா. இப்படி மொத்த வயலு தண்ணியா ஊத்தி நினைச்சு வச்சிருக்கிய, புல்லு வியாபாரத்துக்கு ஆகுமா ஐயா? மொத்தமா அழுகி போயிருக்கும்.
அஹ் இல்லப்பா இல்லப்பா, வெயில் கொஞ்சம் அதிகமா தானே இருக்கு, அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரம் இதாயிரும்பா. நான் அதை அப்ப உடனே போய் தண்ணி ஆஃப் பண்றேன்.
எதுக்கு ஆஃப் பண்ற? அப்படியே விடு, எல்லாத்தையும் முழுகிட்டு போகட்டும்.
தம்பி அஹ் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்பா.
ஏதோ வயசான ஆளாச்சு, ஏதோ தெரிஞ்ச ஆளு கஷ்டப்படுறான்னு சொல்லி போனா போதுன்னு வேலை வந்து செய்யணும் பார்த்தா என் வேலைக்கே வேட்டு வச்சிருவ போல இருக்கே.
தம்பி மன்னிச்சிருப்பா, ஏதோ தெரியாம நடந்துருச்சு.
தெரியாம நடந்துருச்சா? எல்லா இடத்துலயும் இவ்வளவு தண்ணி நிறைஞ்சு போய் கிடக்குது, இவ்வளவு நேரம் எங்க ஆணி புடிங்கிட்டு இருந்திய நீ?
இல்லப்பா, அங்க எல்லாம் புல்லு மண்டி இருக்கு, அதான் சரி அதெல்லாம் கொத்தி விடுவோன்ட்டு அங்க போனேன்.
ஆமா, இவர் அப்படியே இவருக்கு இப்பதான் இளமை ஊஞ்சல் ஆடுது. ஒரு வேலையை உருப்படியா செய்யறதுக்கு துப்பு இல்ல, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்சிட்டு இருக்கே நீ. ஒரு வேலையை முடிச்சுட்டு அங்கிட்டு போய் தொலைய வேண்டியதானே.
மன்னிச்சிருப்பா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்.
மன்னிச்சிருப்பாவா? இவ்வளவு இடத்துல தண்ணி நிறைஞ்சு போய் என் வயலே வீணா போச்சுன்னு கத்திட்டு கிடக்குறேன், இப்பதான் மன்னிச்சிரு கிண்ணிச்சிருன்னு இருக்கிற. கஷ்டம்னு வந்து எனக்கு மேற்கொண்டு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு தான் ஆள் வருது போல இருக்கு. இதுக்கு தான் சின்ன பயல்களை வேலைக்கு வச்சா அவங்க ஏதோ உருப்படியா வேலையை பார்த்திருப்பானுங்க. பெரிய ஆளு, அதுவும் இல்லாம காடு வயலு வச்சிருந்த ஆளு, அந்த ஆளுக்கு இது தெரியாம இருக்குமான்னு சொல்லிட்டு உன்னைய நம்பி விட்டுட்டு போனதுக்கு நல்லா செஞ்சு விட்டையா என்னைய. முதல்ல நீ கிளம்பியா முதல்ல.
என்னப்பா இப்படி சொல்ற? ஏதோ நடந்துருச்சியா, இனி அப்படி நடக்காது.
பாரு, நீங்க நிக்க நிக்க எனக்கு கோபம் மண்டைக்கு ஓடிரு.
பப்பி ஒண்ணும் பிரச்சனைப்பா, நான் தண்ணியை எப்படியாவது வெளியே எடுத்து விட்டுறேன்.
எப்படி எடுப்ப? மோட்டார் வச்சு எடுப்பியா?
சரிப்பா, நான் தான் உடனே எடுக்கிறேன்ப்பா, எடுக்கிறேன்.
எங்கேயோ திரியறதெல்லாம் ஏன் உயிரை எடுக்கிறதுக்குன்னு வருது. ஒழுங்கா வேலை செய்யற மாதிரி தான் செய்ய, இல்லையா போய் சேர்ந்துரு சொல்லிட்டு. ஒரு வேலையை முடிச்சுட்டு எந்த வேலையா இருந்தாலும் பார்க்கணும். அதை விட்டுவிட்டு அதுலயும் இதுலயும் இதுலயும் அதுலயும்ட்டு நல்ல பேர் வாங்கணும்னு நினைச்சு என் வாயை கிண்டாத. ராத்திரிக்குள்ள இந்த இடத்துல எல்லாம் தண்ணி ஒரு பொட்டு கூட இருக்க கூடாது, மொத்தமா கீழே போயிருக்கணும் சொல்லிட்டு. அது வேலையை பார்த்துட்டு நீ எங்க வேணாலும் போ.
ம், சரிப்பா, நான் முடிச்சு விட்டுறேன்.
எல்லாம் நம்ம உயிர் எடுக்கிறதுக்குன்னே வருதுங்க.
என்ன கொஞ்ச நாளாவே நான் நோண்டிட்டு தான் இருக்கேன், ஒரு கிளாஸ்ல வர்றதில்ல.
மிஸ் அது வந்து அது வந்து மிஸ்,
இங்க பாரு, ஏன் வரலன்னு கேட்டேன்.
ஐயோ என்னத்த சொல்றது மிஸ், எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை மிஸ், அதான் மிஸ்.
உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பக்கத்துல உட்கார்ந்து சோறு குழம்பு ஆக்குனியா? இல்ல பணிவிடை பண்ணிட்டு இருந்தியா?
மிஸ்
பத்தாவது படிக்கிறேன்ற கொஞ்சமாவது உனக்கு மனசுல ஏதாவது இருக்குதா இல்லையா?
மிஸ் அது வந்து
இங்க பாரு, நீ படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும். ஏதோ இத்தனை வருஷம் ஏதோ நீ ஃபெயில் ஆனாலுமே பாஸ் பண்ணி விட்டாங்க. ஆனா பத்தாவது அந்த மாதிரி இல்லாம ஃபெயில் ஆனு வச்சுக்க வாழ்க்கையே அவ்வளவுதான்.
அது
ரொம்ப நாளாவே உன்னை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். கிளாஸ் அவர்ஸ்லயே ஒழுங்கா கிளாஸ் கவனிக்கிறது இல்ல, ஏதோ நினைப்புல நீ பாட்டுக்கு வார போற. என்னமா நினைச்சிட்டு இருக்க நீ?
Sorry miss.
இங்க பாரு, உன் சாரி எல்லாம் எனக்கு தேவை கிடையாது, புரியுதா? ஒழுங்கா படிச்சீன்னா நீ உன் வாழ்க்கையில முன்னேற்ற முடியும், சரியா? நீ படிக்கிறதுனாலயோ நீ சம்பாரிச்சு நாளைக்கு எனக்கு கொடுக்க போறதுனாலயோ எதுவுமே எனக்கு வந்துட போறது இல்ல. அதெல்லாம் நீங்க யாரும் செய்ய மாட்டீங்க. இந்த ஸ்கூலை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா நீங்க யாரோ எவரோன்ற மாதிரி தான் போவீங்க. நீ படிச்சீன்னா உன் குடும்பம் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப.
என்னைய பார்த்தா
படிக்கிறத விட்டுட்டு படிக்கிற வயசுல வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க தொலைச்சு விடுவேன். அது மட்டும் இல்ல, ஏதோ ஒரு பையன் கூட பைக்ல போற வரேன்னு கேள்விப்பட்டேன்.
மிஸ் அது வந்து எங்க அத்தை பையன்.
உங்க அத்தை பையன் சொத்த பையன் எல்லாமே உன் வீட்டோட இருக்கணும், ஸ்கூலுக்கு வரக்கூடாது. காம்பவுண்டுக்கு வெளியே தான் எதுவா இருந்தாலும், காம்பவுண்டுக்குள்ள யாரும் உள்ள வரக்கூடாது உங்க பெத்தவங்களை தவிர. ஆல்ரெடி பிரின்சிபல் சொல்லிருக்காங்க தானே?
Okay miss. எப்பா டீச்சர் இருக்காங்கப்பா, டீச்சர் கிட்ட சொல்லிட்டு விட்டுட்டு பாப்பா.
வாடா வாடா, உடம்பு செல்லாம் ஊசி போட்டு வந்தா யார் என்ன சொல்ல போறா? வா வா. அங்க நிக்கிறத பார்த்தா அந்த சீத்தாப்புல மாதிரி இருக்குல்ல.
ஆமாப்பா.
ஏண்டா இன்ன வரைக்கும் வண்டியில வரும்போது நல்லா தானடா வந்த, என்னடா டீச்சரை பார்த்தோன்னு இருமல் தும்மல் எல்லாம் வருது.
எப்பா நானே உடம்பு சொல்லாம இருந்து ஊசி போட்டு பாரு.
டேய் மவனே, நீ எனக்கு பையனா நான் உங்க அப்பாய்க்கு பையன்டா, எனக்கு தெரியாதாடா. படிக்கிற காலத்துல எங்க அம்மாவும் இப்படித்தான் அனுப்பும். உடனே வயித்த வலிக்குது, தலையை வலிக்குது, இருமல் அதிர அதிர வருதுன்னு என்ன நடிப்பு நடிப்பு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு போட்டு காட்டுறியா? தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. வா.
இந்த மாதிரி ஒழுங்கினமான பிள்ளைங்க எல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு தேவை கிடையாது, சரியா? ஒழுங்கா படிக்கிற மாதிரி இருந்தா படி. அதை விட்டுட்டு இப்படிதான் நான் திரிவேன் அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீ டிசியை வாங்கிட்டு எங்க வேணாலும் போய் திரி. ஒருத்தியால மத்த பிள்ளைங்களோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிடும். உன்னை பார்த்து தான் மத்த பிள்ளைங்க கெட்டு போகும். அதுக்கப்புறம் நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டு போனேன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லி உன்னை காட்டி மத்த பிள்ளைங்க சொல்லுவாங்க. நல்லா படிக்கிற பிள்ளைங்க உன்னால கெட்ட பேர் வாங்குறதுக்கு நான் விட மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க. இந்த வாரத்துல நாளைக்கு உங்க அப்பாவையோ இல்ல உங்க அம்மாவையோ நீ ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வரணும். அதை விட்டுட்டு கூட்டிட்டு வராம இருந்த அப்படியே டிசியை கிழிச்சு கையில கொடுத்துருவேன்.
என்னடா மவனே, இந்த டீச்சர் என்ன போடு போடுறாங்க?
எப்பா பேசுப்பா.
என்ன சார், என்ன வேணும்? என்ன அரவிந்த் இவ்ளோ லேட்டா வர? மணி எத்தனை? இப்பதான் உனக்கு ஓபனிங் டைமா?
டீச்சர் டீச்சர் தப்பா எடுத்துக்காதீங்க டீச்சர். பையனுக்கு உடம்பு சரியில்லை, காலையிலேருந்து காய்ச்ச தலைவலி, அதான் வீட்டில் இருக்க சொன்னேன். ஆனால் பையன் கேட்க மாட்டேன்ட்டான். டீச்சர் அடிப்பாங்கப்பா, அதனால நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்பா அப்படின்ட்டான். அதான் சரி ஆஸ்பத்திரி பத்து மணிக்கு தான் திறந்தாங்க, அதான் கூட்டிட்டு போய் ஒரு ஊசியை போட்டு மாத்திரை மருந்து வாங்கி பையனை கூட்டிட்டு வந்தேன்.
பாத்துக்க, உன்னை விட வயசுல சின்ன பையனா, அவனுக்கு இருக்க அறிவு கூட உனக்கு இல்ல. காய்ச்சலோட பள்ளிக்கூடத்துக்கு ஊசி போட்டுட்டு வரேன், ஆனா நீ ஊரறிய தெரிஞ்சுக்கிட்டு இருக்க.
டீச்சரம்மா என்னங்க பிரச்சனை? இது நம்ம தெரிஞ்ச புள்ளதான்.
ஐயோ அவ்வளோதான், இந்த அண்ணனுக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி. அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் போங்கண்ணா.
இருமா இருமா, நீ என்ன ஆச்சு சொல்லு.
ஐயோ ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் போங்கண்ணா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அரவிந்த் ரொம்ப உடம்பு முடியலன்னா நீங்க கூட்டிட்டு போங்க. லீவ் ஃபார்ம் வந்துட்டு அங்க எழுதி சப்மிட் பண்ணிட்டு.
இல்லை மிஸ், நான் இருக்கேன் மிஸ்.
எப்பா உனக்கு உடம்பு முடியலன்னா அது மத்த பிள்ளைங்களுக்கும் அது பரவும்பா, சரியா? உனக்கு உடம்பு முடியலன்னா நீ வீட்டுக்கு போ, சரியா? நீ நாளைக்கு வந்தா போதும்.
என்ன நம்ம அவனே டீச்சர் இப்படி சொல்றாங்க, என்ன வீட்டுக்கு போமா?
இல்லைப்பா, ஹோம்ஒர்க் நிறைய கொடுப்பாங்கப்பா, நானும் இங்கே இருக்கேன்.
சரி, அப்ப இங்க இருக்கனா கிளாஸ்க்கு போ.
டீச்சர் மதியானம் இது உடம்பு ரொம்ப முடியல அப்படின்னா சொல்லுங்க, ஒரு போன் அடிச்சிங்கன்னா வந்து கூட்டிட்டு போயிடுறேன்.
ஆ ஓகே சார், நீங்க போங்க.
டீச்சர்ட்ட சொல்லிட்டேன், போதும் தானே? இல்லை உள்ள வர வரணுமா?
உள்ள வந்து விட்டுட்டு பாப்பா.
சரி வா வா. ஏய் டீச்சரை பார்த்தாலும் ஒரு இருமலை போட்டுருந்தீங்கன்னா டீச்சர் இன்னும் நம்பியிருப்பாங்களேடா. புடிச்சிட்டான்டா என் மாமன் புடிச்சிட்டான்.
என்ன முறைக்கிறியா?
இல்லை மிஸ்.
இன்னைக்கு தான் நான் சொல்றது லாஸ்ட். நாளைக்கு உன் பேரண்ட்ஸோட வர மாதிரி இருந்தா நீ ஸ்கூலுக்கு வா, அப்படி இல்லையா அப்படியே போயிடு.
சாரி மிஸ், இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன் மிஸ்.
இதுதான் உனக்கு லாஸ்ட் அண்ட் ஃபைனலா இருக்கணும். இனிமே உனக்கு எக்ஸ்கியூஸே கிடையாது. ஒழுங்கா காலையில கிளாஸ்க்கு வரணும், ஈவினிங் கிளாஸ் முடிஞ்ச உடனே ஸ்கூல் முடிஞ்ச உடனே வெளியே போகணும். அதை விட்டுட்டு ஊரை சுத்திட்டு தான் இங்க வர்றது, அப்புறம் ஊரை சுத்திட்டு எங்கிட்டாவது உன்னை பார்த்தேன், உன் பேரண்ட்ஸோட நம்பர் என்கிட்ட இருக்கு, இமீடியட்டா ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுவேன்.
Okay miss, sorry miss.
Go to your class.
நான் அப்பயே இந்த மாமா கிட்ட சொன்னேன் இன்னைக்கு கிளாஸுக்கு போகணும் அப்படின்னு. கேட்குறாரா ஒன்றும் பாரு என்ன திட்டு. இதில் இந்த சொட்டா நான் வேற சும்மா வந்து என்ன என்ன என்னன்னு எப்படியோ அந்த மிஸ்ஸு சொல்லலை, சொல்லியிருந்துச்சு அவ்வளோதான். இன்னைக்கு எங்கள் அம்மா என்னை உள்ளே வச்சு லாடம் கட்டியிருக்கோம்.
பாத்து பாதத்துக்கு வலிக்க போகுது. எப்பா எப்படிதான் இப்படி ஒரு பிள்ளையோ போ. கிளாஸ்ல படிக்கிறதுல ஒண்ணும் இல்ல, எதுலயுமே திறமை இல்லப்பா. இவங்களோட ஃபியூச்சர்லாம் எப்படிதான் இருக்க போதோ. இவங்களோட ஃபியூச்சர்லாம் நினைச்சா நமக்கே பயமா இருக்கு.
ஏன்டாப்பா சுருளி, இப்ப ஏன்டா நீ கடை பக்கமே வரமாட்டேங்கிற?
அட போங்கனே, வீட்ல வேற பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சும்மா ஊதாரி கணக்கா அங்க இங்கன்னு போய் புழுக்க வேலை பார்க்காம ஒழுங்கா ஒரு நல்ல வேலைக்கு போன்றாங்க. அதான் சரி ஏதாவது ஒரு நல்ல வேலை வெட்டிய பார்க்கலான்னு இருக்கேன்.
ஏண்டா நம்ம கடையில வேலை செய்யறது உனக்கு என்ன அப்படி கேவலமானதாடா?
நீ மட்டும் எனக்கு பெருசா சம்பளம் கொடுத்துற, மூட்டை தூக்குனாலும் ஒரு நாளைக்கு நூத்தம்பது தான் தர. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? குடும்பத்தை ஓட்ட முடியுமானே? அதுவும் வர பொண்ணு எப்படியோ என்னவோ, அதுக்கு தேவையானதை நான் செய்யணும்ல. அதான் இப்ப விக்கிற விலைவாசிக்கு நான் நூத்தம்பது வாங்கினா என்ன பண்ண முடியும்?
டே ஆர்டர்லாம் இருந்தா புடிச்சு குடுறா, அதுக்கு ஏத்த மாதிரி கமிஷன் போட்டு தரேன்.
அட போனே, அதுக்கு நாயா பேய அலையணும். ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காது. அதனால நான் அதுக்கெல்லாம் இல்லனே, ஒரு நல்ல வேலையா பார்த்துட்டு தானே போகணும்.
சரி எப்படியோ ஒண்ணு நல்லா இருந்தா சரிதான்.
என்ன வேலை கிளம்பியாச்சா?
ஐயோ உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததுலேயே நேரம் போனதே தெரியலடா. இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு பாரு. உமா, ஏ உமா, உமா, கடையை போய் திறக்கணும்னு நடந்து போறவங்க எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. நம்ம வண்டியில தானே போறோன்ட்டு இவளுக்கு எம்மா எகத்தாலும். ஏ உமா,
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏ மணி ஆகலையா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ உள்ள?
அதான் வந்துட்டேன்ல.
வேலைக்கு போய் அங்க கடையை திறக்க வேணாமா?
ஷபா, அதான் வந்துட்டேன்ல. வண்டியில தானே போறான். ஒரு அழுத்து அழுத்துனா உடனே போக போறான். இதுக்கு என்ன இம்புட்டு கத்து?
இவரு இதுக்கு முன்னாடி எல்லாம் தொழில போட்டி இல்ல, எந்த நேரத்துல போய் வேணா கடையை திறந்தோம். இப்ப அப்படி இல்ல, போட்டிக்குன்னு ஒருத்தன் வந்து கடையை போட்டு உட்காந்துருக்கான்ல, அவனுக்கு முன்னாடி போய் நம்ம கடையை திறந்து உட்காந்தா தானே வர்றவன் நம்ம கிட்ட வருவான். இல்லைன்னா அவன் உட்காந்துருக்கான்னு சொல்லி அவன் கிட்ட போவான். அவன் பார்த்தல காலையில ஏழு மணிக்கு கடையை திறந்து ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறத.
எத்தனை மணி வரைக்கும் கடையை திறந்து உக்காந்துருந்தா என்ன? அவங்க கடைக்கு என்ன ஆளா போகுது? ஏங்க நீங்க வேற?
ஆளு போகுதா? நேத்து பார்த்தல ஒருத்தன் போனது.
ஏதோ அவங்க தெரிஞ்சவங்க போனாங்கன்னு அதுக்குன்னு எல்லா நாளும் போவாங்களா? நம்ம எத்தனை நாளாக இங்கே கடை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
என் பையன் கெட்டு போனதுக்கு காரணமே இந்தா இங்க வந்து நிக்கிறாளே இந்த பூனை மூஞ்சி கறி தான். எவ்வளவு உள்ள விட்டதுக்கு பதிலா அப்படியே அடிச்சு அப்பயே துரத்தி இருந்திருக்கணும். நான் தான் புத்தி கெட்டு போய் பண்ணிவிட்டேன்.
அத்தை.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
ஆ சரிங்க அத்தை. அத்தை, உள்ள துணியெல்லாம் கிடக்குது, துவைக்கணும். அப்புறம் பாத்திரம்லாம் வேற கழுவாமல் கிடக்கு, அதை மட்டும் கழுவி வச்சிடுறீங்களா? ஆ அதையும் அப்படியே துவைச்சி போட்டுருங்க அத்தை.
ஏன் இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ?
காலையில் எந்திரிச்சோடனே ஒரு வாரம் அத்தை இனிமேல் நம்ம வீட்டில் தானே சாப்பிட போகிறாங்க. அதை சோறாக்கி குழம்பு வச்சுட்டு இந்த வாசலை கூட்டலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே மணி ஆகி போச்சு.
இதுக்கு தான் சொல்றது நேரங்காலமா எந்திரிக்கணும்னு.
என்ன வீட்டில் சும்மா தின்னுட்டு தின்னுட்டு உட்காந்து தூங்கிட்டா இருக்கிறேன். அங்கேயும் வந்து கடையில் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கேன். நீங்களாவது கடையில் வேலை செஞ்சுட்டு வீட்டில் வந்து கொஞ்ச நேரமாக உட்காந்து ஓய்வு எடுக்கிறீங்க. எனக்கு எங்கே நேரம் இருக்குது? கடையிலையும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வந்து வேலை செஞ்சு தானே திங்கிறதா இருக்குது. யாராவது நமக்கு என்ன சமைச்சு வைக்கிறாங்களா? இல்லை ஒன்றா ஒன்றும் கிடையாது.
கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல எப்படி நடந்துக்குச்சு, இப்ப எப்படி நடந்துக்குது. அம்மாடி அம்மா, இத பார்த்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணுன்ற ஆசையே வெறுத்து போயிரும் போல இருக்கு. என்ன போடு போடுது, ஐயோ.
ஏன் என் அண்ணன் பொண்டாட்டி எல்லாம் பாக்குறல்ல எப்படி வேலை செய்யுதுன்னு?
அங்கேயும் வந்து உன் கூட உட்காந்துக்கிட்டு தானே இருக்கு. அது போக மதியானம் நான் கடையை பிடிப்பிட்டு போயிட்டு காட்டுலயும் வேலை செஞ்சுட்டு வரேன் இங்க. உனக்கு அங்கேயும் செஞ்சுட்டு இங்க வந்து சேர்த்து உனக்கு கஷ்டமா?
ஐயோ சாமி, அவங்க மட்டும்தான் வேலை செய்கிறாங்க, எல்லாமே பார்க்குறாங்க. நான் ஒன்றுமே பண்ணுறதில்ல, நான் சும்மாவே தான் உக்காந்துருக்கேன். என்ன ஆளை விடுங்க, இனிமேல் நான் எந்த வேலைக்கு வரல சாமி. என்னை கையை, நான் உங்களை கையை எடுத்து கும்பிட்றேன், என்னை விட்டுருங்க.
ஏய், இப்ப எதுக்குடி வெளியே நின்று இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவ?
அவங்க அதை பண்றாங்க, அவங்க இதை பண்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நான் ஒண்ணுமே பண்ணலையா? சொல்லுங்க பாப்பா, நான் ஒண்ணுமே பண்றது இல்லையா? நான் சும்மாவே தான் உட்காந்துருக்கேனா?
எமோய், என்னம்மா நீ பாட்டு குத்து கல்லாட்டம் இருக்க? வெளிய நின்னு பையனும் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ எதுவும் பேசாம இருக்க?
டேய் வாயை முட்டு போடா.
வாய மூட்டு போவா. ம், ம்.
பாரு, இந்த கோவ பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இந்த கையை நீட்டி பேசுறதெல்லாம் பேசிட்டு இருந்தேன்னா கையை முடிச்சு போடுவேன்.
ஆமா ஆமா, நீங்க இதுவும் பண்ணுவீங்க, இதுக்கு மேலேயும் பண்ணுவீங்க. என்னை கேட்கறதுக்கு நாதி இல்லல்ல, அதனால நீங்க அதையும் பண்ணுவீங்கங்க. ஏன் அதை அப்படி சும்மா சொல்றீங்க? இந்தாங்க ரெண்டு கையும் கொடுக்குறேன், முறிச்சு போடுங்க.
இதுதான்டா சாக்கு, இது ரெண்டு கையும் முறிச்சிரு, அப்பதான் அடங்கும்.
இங்க பாரு, வெளியே நின்று அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காத, வண்டியில ஏறு வீட்டு, இல்லைன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. வா.
ஐயோ நான் எதுக்கு வரணும்? நான் தான் ஒரு வேலையுமே செய்யறது இல்லையே, நீங்க தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறீங்க.
ஏ உமா, வேலைக்கு நேரம் ஆகி போச்சு. அங்க கடையை போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. வர்ற கஸ்டமர் அந்த கடைக்கு பிடிக்க முறிச்சு போடுவேடி. வண்டியில ஏறுடி. பைத்தியக்காரியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெரு அக்க போறா இருக்கு. ஏய் தொலை.
அப்பா, காதே கொய்யுதுமா. வாயா இல்ல வேற எதுவும் கன்றாவியானே தெரியல. பேசுது பேசுது பேசுது, அம்மா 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 அடமல அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. ஐயோ அப்பா, இத பார்த்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ற ஆசையே வெறுத்து போயிரும் போல இருக்குது.
ஏன்டா நீ வேற வயிற்றுச்சல குடிக்கிற, கம்முன்னு போடா.
ஏமா, ஒரு காலத்துல எல்லாம் பையனும் மருமகளும் வெளிய நின்னு சண்டை போட்டுக்கிறாங்கன்னா வந்து என்னாச்சோ ஏதாச்சுன்னு பதறவா. இப்ப அவங்க அடிச்சுக்கிட்டு செத்தாலும் கூட பரவாயில்லன்ட்டு உட்கார்ந்திருக்கிற.
ஏண்டா பெத்த தாய்க்கு சோறு போறது கணக்கு பார்ப்பாங்க, இவங்களுக்கு நான் போய் பணிவிட பண்ணிக்கிட்டு இருப்பேனா? போடா.
என்ன அத்தா சொல்ற?
எல்லாம் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு தானே ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆடட்டு ஆடட்டும், எத்தனை நாளைக்கு ஆடுறாங்கன்னு பார்ப்போம்.
அண்ணனா?
ஏன் உன் ஒன்னு ஏன் பார்த்தா தெரியலையா? ஆ இவளுக்கு போடுற ரெண்டு இட்லி ஓவாக்கி என்னை இப்போ துணி துவைக்கணுமா, பாத்திரம் கழுவணுமா? நான் என்ன இவளுக்கு வேலை செய்யற புழுக்க வேலை பார்க்கறதுக்கு நான் என்ன பிள்ளைய பிறந்திருக்கேனா? போய் அனாதை மடத்துல போய் உக்காந்தேன்னா நிம்மதியாக ஒரு நேரம் சாப்பிடலாம்டா. ஒரு நேரம் எங்கிட்டாவது ஒரு புள்ள பிடுங்க சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சொல்லுவாங்க, வைத்தியம் சொல்லுவாங்க. இவளுகளுக்கு முக்காவாசி வேலையை நம்ம பண்ணி வைக்கணுமா? இவளுக்கு வந்து ரெண்டு சப்பாத்தி போடுறதுக்கு. ம்
அப்பா அவங்க சொல்லும் போதே முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே, நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க.
இங்க யாரும் ஏன் துணிமணி துவைக்கிறது ஒன்றும் தவறி போகல, அவங்க துணியை நான் துவைக்கிறதுக்கு. இவங்க வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்கன்னா இவங்க தானே சம்பாரிச்சு வச்சுக்க போறாங்க, எனக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்களா? அப்படி ஒன்றும் செஞ்சு கிளிக்கணுன்ற அவசியம் இல்லை. சோறு போட்டா திம்பையன், இல்லையா போ. இவன் வீடு இல்லைன்னா இன்னொரு வீடு. ஏன் உன் வீட்டுக்கு வந்து நீ எனக்கு என்ன சோறு போட மாட்டியா?
ஏ ஆத்தா, நீ எப்ப வேணாலும் வா, உனக்கு நாங்க ஒண்ணு போட்டு கொடுக்கணுமே, நீ அவனு போட்டு தின்னு, அது உன் வீடு.
ம் பெத்த மகன் கூட இல்லடா. நீ நான் வளர்த்த புள்ள, நீ கூட சொல்ற, ஆனா இவங்க வாயிலேருந்து வருது. சரிடா, நீ எல்லாம் இந்த மாதிரி ராட்சசி மாதிரி புள்ளையெல்லாம் கட்டிக்காத, தயவு செஞ்சு நீ எல்லாம் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கிறதா உனக்கு நல்லது.
அதுவும் சரிதான். கட்டையில போற வரைக்கும் கட்டாந்தர தான் நமக்கு இருக்கு போல இருக்கு.
இந்த வீட்டுக்காரி பார்க்கல, எலும்பு சம்பளம் எம்புட்டு கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குது. எடுத்து கொண்டு போய் விற்கலாம், இல்லையா ஜூஸு கீசு போடலாம். அதை விட்டுவிட்டு அப்படியே போட்டு வச்சிருக்காளுகம்மா. ம், இவ்வளவு கொடுக்கலனா என்ன, நம்மளே வீடு பூட்டி கிடக்க அப்படியே மொத்தத்தையும் அள்ளிக்கிட்டு போயிடுவோம். எம்மா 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 எம்புட்டு கொத்து கொத்து கொத்தா ஒரு பைய கைய கொண்டு வந்திருக்கலாம். என் சேலை துணியில இவ்வளோதான் வைக்க முடியுது வேற.
ஏன் அலமேலு?
ஐயோ, இந்த சாந்தாவா நான் கூட யாரும் என்ன நினைச்சிட்டேன். ஏண்டி எதுக்கு இப்படி அலறிக்கிட்டு வர? வரும்போதே பொறுமையா வரமாட்டே.
வீட்டில் சலுப்பாக கிடக்குது, ஒத்தையெல்லாம் கிடக்கிறதுக்கு. அதான் உன் மருமக கிட்ட கேட்டேன், இது இப்படித்தான் போனுச்சுன்னா. அதான் சரி வருவோன்னு வந்தேன். என்ன அடி பண்ணிக்கிட்டு இருக்க? பின்னாடி இடத்த ஒளிய வச்சுக்கிட்டு இருக்கிற.
அது ஒன்றும் இல்லை.
ஏண்டி மோசம் பிடிக்கிறானா? மூஞ்ச பார்த்தா தெரியாது, எலுமிச்சம்பழம் களவாண்டுட்டு இருக்கியோ?
ஆமாண்டி, எலுமிச்சம்பழம் ஒன்று ஏழு ரூபா எட்டு ரூபா விற்கிது. அதான் அப்படியே தோட்டத்தாக்கு அப்படியே காட்டு பக்கம் போனேன். சரி கிட்ட தான் கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குதே, இவளுகளும் திங்க மாட்டாளுக, அடுத்தவளுகளுக்கும் கொடுக்க மாட்டாளுக. அதான் வீடு பூட்டி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே ஆட்டையை போட்டு போவோம்னு ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு எது வேணும்னா பறிச்சுக்கடி.
பாத்தியா பாத்தியா, ஆ என்னை நேக்கா கோத்து உள்ளான்னு பாக்குறியா? அதுக்கு வேற ஆளை பாருடி, வேற ஆளை பாரு.
உஷாராயிட்டாளே, நம்ம மட்டும் பறிச்சு இவ இது பறிக்கலைன்னா அங்கே போய் நேக்கா கொட்டு விட்டுருவாளே. அப்படியெல்லாம் இருக்க விடக்கூடாதே. என்ன சந்தா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அதான் ஊருக்கு போகும்போது உன் மருமவெல்லாம் காசு கொடுக்காம போயிட்டாங்கன்னு புலம்பிக்கிட்டு சலிச்சுக்கிட்டு இருந்த. காய் அஞ்சு பத்தா பொறி பறிச்சேன்னு வச்சுக்க, கடையில கொடுத்து காசை பாத்திரலாம். அதுக்கப்புறம் உன் கையிலயும் பத்தஞ்சு இருக்கும்ல.
அதுவும் சரிதான். ஆனா வீட்டுக்காரிக்கிட்ட மாட்டோம்னா சக்க புளிஞ்சிருவாளுகளே.
வீட்டுக்காரியே ஊருக்கு போயிட்டா, அவ மருமவ தான் இருக்கா. அது அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது. எப்ப பார்த்தாலும் அரைக்கோழி கணக்கா வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ளே குத்த வச்சு உட்காந்துருக்கோம். அதனால நீ பறி பறி பறி.
இல்லடி பயமா இருக்குடி.
என்ன அடி பயம்? அடுத்து அப்படி அப்படியே நின்று நின்று பறிச்சு உள்ள போறதுக்கு என்ன பயம்? ஊறுகாய் போட்டோம்னு வச்சுக்கவே அம்புட்டு வடி டப்பா விற்கிறாங்க முப்பத்தஞ்சு ரூபாயா. அம்மாடி அம்மா, ஒரு எலுமிச்சம்பழம் கூட அதுல இருக்காது. எதெல்லாம் அப்படி சக்க மாதிரி புளிஞ்சு போடுறாங்க. பேசாட்டுக்கு நம்மளும் அப்படி ஊறுகாய் போட்டு வித்தோம்னு வச்சுக்க நூறு இரநூறுன்னு பார்க்கலாண்டி. பொறிடி பொறிடி போடி போடி போடி.
அதுவும் சரிதான். சரி போய் கைவரிசையை காட்டிடுவோம். என்னடி மேலே எல்லாம் மொட்டை அடிச்ச மாதிரி இருக்கு, மொத்தமும் உன் வேலை தானே?
ஆமாண்டி, தினந்தோறும் அப்படியே வரும்போது அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பறிச்சு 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 போட்டு எடுத்துட்டு போவேன். இன்னைக்கு அதான் அந்த இடத்துல கொஞ்சம் இதா போச்சு. அது அந்த இந்த சைட்லலாம் இருக்கு. பறி பறி பறி.
ம், தண்ணி ஊத்துறது ஒருத்தன், செடி வச்சது ஒருத்தன், ஆனா லாபம் பார்க்கறது நீயே. ஆனா ஒண்ணுடி, இந்த களவாணித்தனம் உன் ரத்தத்துல ஊறி போயிருக்கும் போல இருக்கு.
நீ இப்படியே பழமை பேசிக்கிட்டு வீட்டுக்காரி வெளியே வரட்டும், அப்புறம் நாயை விட்டு கடிக்க விடட்டும். போய் வேலையை பறடி டக்குன்னு. ஆள் வரத்துக்குள்ள ஓடுவான்.
டக்கு டக்குன்னு பறிச்சு போடுவான். இது என்னப்பா இது, செடியிலேருந்து வரவே மாட்டேங்குது. ஏய் அப்பா இழுக்கவே முடியலையே. ஏடி எப்படி நீ அத்தனை காயும் பறிச்சு போட்ட? எப்படி அத்தனை காயும் பறிச்சு போட்ட? நம்மளால ஒரு காய் இழுக்க முடியலடி.
இவ கத்துற கத்துலயே அவன் வெளியே வந்துருவா போல இருக்கு. ஏண்டி வாயை அடக்கிக்கிட்டு பறிடி, வீட்டுக்காரி வெளியே வந்துட போறா.
ஆ வரட்டு வரட்டும் பாத்துக்குவோம். நம்ம ஒன்றும் எவ்வளவுக்கு பயப்பட மாட்டான். யார் இருந்தா தூக்கி அடிச்சுட்டு போயிருவான்.
என்ன வெளியே ஒரே சத்தமா கிடக்கு? ம், நம்ம தோட்டத்துக்கிட்ட யாரும் வரமாட்டாங்களே.
ஆத்தி, நம்ம வீட்ல எலுமிச்சம்பழம் காணாம போகுது காணாம போகுதுன்னு அத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இங்கதான் இப்ப இந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கா? ஓய்!
ஆத்தி, வீட்டுக்காரி வந்துட்டா போல இருக்கு. பின்னாடி திரும்பி பார்க்காம ஓடிடுவான்.
ஏண்டி களவாணிகளா, நாங்களும் என்னடா நாத்து வச்சதுல இருந்து ஒரு காய் கூட பறிக்கலையே, மொத்த காய் மொட்டை அடிச்ச அளவுக்குள்ள இருக்குன்னு பார்த்தோம். நீங்க தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா?
ஐயோ, நான் இல்ல நான் இல்ல, இந்த இங்க நிக்கிறாளே இவதான்.
ரொம்ப நாளா உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். தினந்தோறும் வந்து வந்து காயை பறிச்சுட்டு பறிச்சுட்டு போறதா, சாயங்காலம் பாக்குறது காலையில பறிக்கலாம்னு பார்த்தா மொத்த காய் இருக்கிறது இல்ல.
ஐயோ எப்பா, எம்மாடி, நான் இல்லம்மா, நான் இல்ல, இந்த இங்க நிக்கிறாளே இவதான். அடி அலமே. ஆ தீ டிமிக்கு கொடுத்துட்டு ஓடிட்டாளா? ஐயோ, அந்த புள்ள நம்ம மூஞ்ச பார்த்துட்டா போல இருக்கே. ஓடிடுடி சாந்தா.
ஏ கிளடி, ஓடுறியா? ஓடு ஓடு, எங்க போனாலும் உன் வீடு தெரியாம ஒண்ணும் போகல. என் அத்தை வரட்டும், வந்தோடனே சாயங்காலம் உன் வீட்டுக்கு வந்து உன்னை புடிச்சு நாலு கிளி கிளிக்க சொல்றேன். கட்டையில போற வயசுல களவாணித்தனத்தை பாத்தியா? ஆ, சாகுற நேரத்திலேயாவது புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுதுன்னு பார்த்தா அப்படி களவாண்டிட்டு திரியறாளுக. அம்மாடி அம்மா, தினந்தோறும் எம்புட்டு எலுமிச்சம்பழத்தை பறிச்சுட்டு போயிருக்காளுக. ஒன்னா ரெண்டா, கொத்த கொத்தா நூறு இருநூறு காயின்னு வருது. மொத்தத்தையும் பறிச்சிருக்காளுங்களே அம்மா, மொட்டை அடிச்சு வச்சுட்டாளுக. நீ வரட்டும் எங்க அத்தை. ஓடுறது அந்த கௌசியோட மாமியார் தானே, நமக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டா போல இருக்கு. வரட்டும் இன்னைக்கு.